வணக்கம், Lalitha Tailors. இப்போ நல்லா சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது நூல் பைப்பிங், அந்த நூல் பைப்பிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். நூல் பைப்பிங்கில் ரெண்டு விதம் இருக்குது. மேலுக்கே அடிச்சு எம்மிங் பண்ணுறது ஒன்று இருக்குது. உள்ளுக்கே ஃபுல் பிட்டு போய் மேலே நூல் அடியில் அந்த பைப்பிங் மேலே தெரியும், அந்த மாதிரி பைப்பிங் போடுற மாதிரி இருக்குது. அந்த ரெண்டு விதமும் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது ப்ளவுஸ்க்கு நூல் பைப்பிங் போடுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம் நம்ம. இப்போ இதுக்கு ரெடிமேடாகவே பைப்பிங் எல்லா கலர்லேயும் விற்கிது. நம்ம என்னென்ன மேட்சிங் வேணுமோ அதை வாங்கிக்கலாம். ஆனால் அப்படி போகிறப்ப மீட்ரு 10 ரூபான்னு விற்கிறாங்க. அது 2 மீட்ரு வாங்கினாவே 20 ருபீஸ் வந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரி வாங்கிட்டோட இந்த மாதிரி நம்ம என்னென்ன ஒரு ஆப்போசிட் விட்டு போடுறோமா, காப்பர் இல்லை சில்வர், இந்த மாதிரி கோல்டு, இந்த மாதிரி பிட்டுங்க நம்ம வாங்க போனால் மீட்ரு 80 ரூபா அந்த மாதிரி தான் விற்கும். அரை மீட்ரு வாங்க போனால் 40 ருபீஸ் அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு 1 இன்ச்சு அகலம் வச்சு நம்ம கட் பண்ணால் போதும். நம்ம கிராஸை தாங்க கட் பண்ணோம். இந்த கிராஸாக போடும்போது தான் நமக்கு அந்த பீஸ் வளைஞ்சி கொடுக்கும் நமக்கு. பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். எந்த அளவுக்கு கிராஸ் போட முடியுமோ அந்த அளவுக்கு கிராஸ் நீங்கள் போட்டுங்க. இந்த மாதிரி அரை மீட்ரு வாங்கும்போது நம்மளே ஓனாக பண்ணுறப்ப அரை மீட்ரு விலை வந்து 40 ரூபா தான். நம்ம ஒரு 5 ப்ளவுஸ்க்கு 6 ப்ளவுஸ்க்கு நம்ம பண்ணலாம். அந்த கிராஸ் பீஸ் நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி இந்த ஒரு பைப்பிங் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப நல்லா ரிச்சான ஒரு இதுவும் நமக்கு கொடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். நம்ம தேவைன்னா அந்த கலர் அப்படியே ஃபுல்லாகவும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய வேலை வந்து அந்த ஏற்கனவே போட்டுக்கிற நார்மல் கைடை நம்ம மிஷின்லேருந்து ரிமூவ் பண்ணிடணும். அதை கழட்டி வச்சுட்டு இதுக்குன்னு ஒன் சைடு கைடு விற்குதுங்க. எந்த சைடு வாட்டமோ அதுக்கு தகுந்த மாதிரி விற்குது. இந்த மாதிரி கைடு தாங்க. இதை தூக்கி நீங்கள் மிஷினில் ஃபிட் பண்ணிங்க.
இப்போ நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. அதேமாதிரி ஊசி இறக்கி விட்டால் கரெக்டாக அந்த கைடுக்கு நேராக உள்ளடங்காமல் ஊசி வந்து அந்த கைடு வெளியில் கரெக்டாக நிற்கணும். அந்த தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஊசியும் கைடும் கரெக்டாக சரி சமமாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம கைடு திருப்பத்துக்குன்னு ஒரு சென்டராக ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை அவுத்திங்கன்னா அது லூஸ் ஆகிடும் நமக்கு. நம்ம எப்படி வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு திருப்பி நம்ம அதை ஃபிட் பண்ணி எடுத்துடணும். அப்புறம் இந்த மாதிரி நூல் பார்த்திங்கன்னா கடையிலே விற்கிது, டிக்காவும் விற்கிது, மெலிசாவும் விற்கிது. நமக்கு எந்த சைஸ் மெலிசாக போட போகிறோமா டிக்கா போட போகிறோமா சொல்லிட்டு நம்ம ஐடியா தான் அது. அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு சென்டராக நூல் வச்சுங்க. அது ஒரு முடி ஒன்று போட்டுருங்க. முடி போட்டால் உருவிட்டு வராமல் இருக்கும். அந்த கைடை வச்சு இருக்க நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிக்க வேண்டாம். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க வந்தால் எடுத்துக்கிட்டு அந்த பீஸை வந்து நல்லா இழுத்து விட்டுங்க. அப்போ தான் கிரிப்பாக வந்து நிற்கும் நமக்கு. நம்ம கிராஸ் இருந்தாலும் வளைக்க வளைக்க வரத்தான் செய்யும். நல்லா எந்த அளவுக்கு வருதோ அந்தளவுக்கு வலிச்சு விட்டுருங்க, சுருக்கம் இல்லாமல். அப்போ உங்களுக்கு நீட்டாக நின்றோம். அப்புறம் உங்களுக்கு ரெண்டு விதமான பைப்பிங் போட்டு காட்ட போகிறேன் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் வரைக்கும் நம்ம ஷோல்டர் வரைக்கும் அட்டாச்சிங் பண்ணி வச்சுருக்கோம், ரெடி பண்ணி. இதுக்கு காப்பர் பைப்பிங் போட சொல்லிக்கிறாங்க, அதனால தான் காப்பர் நம்ம வாங்கி ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஒன் சைடு கைடே வச்சு நீங்கள் எப்படி ரெடி பண்ணி அதே மெத்தடில் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி தச்சு எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு தையல் போட்டுங்க. ஆனால் ஒட்டி தான் தையல் போடணும். கரெக்டாக பைப்பிங் ஒட்டி தையல் வரணும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ரெண்டு மெத்தடையும் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன் உங்களுக்கு. ரெண்டு மெத்தடு எப்படின்னா நம்ம மேலுக்கே வச்சு அடிச்சுட்டு அப்புறம் எம்மிங் பண்ணுற மாதிரி கிராஸ் பீஸ் வச்சு அடிச்சு திருப்பி நம்ம எம்மிங் பண்ணுற மெத்தட் ஒன்று. எந்த ஒரு எம்மிங்கும் இல்லை, உள்ளுக்கே போகிற மாதிரியும் ஒரு மெத்தட் இருக்குது. இப்போ பாருங்கள், இது கிராஸ் பீஸு லைனிங் கட் பண்ணி எடுத்துங்க. இது எம்மிங் பண்ணுங்க பீஸு. எப்படி நீங்கள் பைப்பிங் கட் பண்ணி அதே மாதிரி கட் பண்ணி இதுவும் ஜாயின் பண்ணி எடுத்துங்க. கழுத்து உங்களுக்கு எந்த சைஸ் இருக்கோ அந்த சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்க வேண்டாம்.
பாருங்கள், நம்ம அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரி இதையும் ஒட்டி வச்சு தையல் போட்டுங்க. ஃபஸ்ட்டு ஒட்டி தான் பைப்பிங் நீங்கள் வச்சுருக்கீங்க. அதே மாதிரி அந்த தையலை ஒட்டி தான் நீங்கள் இதுல ப்ளவுஸில் அட்டாச்சிங் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி தான் கிராஸ் பீஸையும் நீங்கள் அட்டாச்சிங் பண்ணணும். அட்டாச்சிங் பண்ணிட்டு எந்த அளவுக்கு எம்மிங் பண்ண போகிறீங்க அந்த அகலத்துக்கு அழகாக ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துங்க. ஃபுல்லாகவே கட் பண்ணும்போது ப்ளவுஸ் பீஸ் எதுவும் மாட்டாமல் பார்த்துங்க. கட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். கீழே பீஸ்லாம் பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிட்டு அர்க்காத்து போட்டுங்க. அந்த எங்கெங்கே வளைவு ஷேப் வருதோ அங்கெல்லாம் நல்லா அர்க்காத்து போட்டுங்க. அர்க்காத்து நல்லா ஒட்டி போட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு எம்மிங் பண்ணும்போது எந்த சுருக்கமும் இல்லாமல் இருக்கும். இது வீக் அழுத்தாங்க, அந்த இடத்துல மட்டும் அர்க்காத்து பண்ணியிருக்கேன். ரவுண்டு இடத்துல நிறைய அர்க்காத்து பண்ணியிருக்கேன். சாதாரணமாக ப்ளவுஸ் எம்மிங் பண்ணுறதுக்கு மடிச்சு அடிப்பீங்களே, அதே மாதிரி அந்த பைப்பிங் ஒட்டி மடிச்சு வச்சுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக புரியும். உங்களுக்கு நான் இடையில இடையில என்ன பண்ண சொல்லி மெத்தெல்லாம் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது அது புரியாமல் போயிடும். அதே மாதிரி எங்கள் சேனலுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றி, ரொம்ப தேங்க்ஸுங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நாங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கோம். இப்போ பாருங்கள், கட் பண்ணிட்டீங்க. இந்த உள்ளே இருக்கிற பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இது எப்போயுமே நார்மல் ப்ளவுஸ் பண்ணுங்க, அதே மாதிரி தான் கரெக்டாக கட் பண்ணி எடுக்கணும். இப்போது இது வேறு மெத்தடுங்க. அதை வந்து நீங்கள் மடிச்சு அம்மிங் பண்ணிக்க வேண்டாம் அப்படியே. அப்போ அந்த பைப்பிங் உங்களுக்கு நூல் பைப்பிங் அப்படி மேலே அழகாக வந்துடும் உங்களுக்கு. அது லாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணி வச்சு ரெடி பண்ண ப்ளவுஸையும் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து ஸ்டார்டிங்கில் காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், இது ஒரு மெத்தடு. இது ஃபஸ்ட்டு லைனிங்கில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறீங்க ப்ளவுஸ்க்கு ஸ்லீவுக்கு. நம்ம இதே மாதிரி நம்ம பேக்கு ஃப்ரண்ட்டுக்கும் பண்ணலாம். ஆனால் ஷோல்டர் ஜாயிண்ட் வரும். அது ஷோல்டர் ஜாயிண்ட் வரக்கூடாதுன்னு தான் அந்த மெத்தடு.
இல்லை ஷோல்டர் ஜாயிண்ட் வந்தால் பரவாயில்ல, நம்ம அந்த மாதிரியே பண்ணலாம், இதே மாதிரி பண்ணலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு லைனிங் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது மெயின் பீஸ் எடுத்துக்கிட்டு மெயின் பீஸ் எடுத்துங்க. இதாங்க மெயின் பீஸு. இந்த மெயின் பீஸுக்கு இந்த பீஸை போட்டு அதே கைடரை அதை ஒட்டினா மாதிரியே ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க. அதேமாதிரி ஆப்போசிட் கரெக்டாக பாருங்கள், மாற்றி போட்டுறாதீங்க. ஆப்போசிட் பார்த்தா நம்ம ஸ்டிச் பண்ணோம். இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. அது உள்ள பீஸுகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ பாருங்கள், திருப்பி பார்த்தீங்கன்னா ஃபுல் டோட்டல் பைப்பிங் பீஸ்லாம் உள்ளே போயிடுச்சு. இப்போ நம்ம நூல் பைப்பிங் மட்டும் மேலே தெரியுது பாருங்கள். இது ஒரே கலர் இருந்தாலே உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியல. உங்களுக்கு ஆப்போசிட் பண்ணும்போது ரொம்ப கான்செப்டாக உங்களுக்கு தெரியும், மெலிசாக தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், அதுக்கு எட்ஜி வார்த்தையில் ஒன்று போட்டுங்க. அந்த நூல் பைப்பிங் போட தேவை. அந்த நூல் பைப்பிங் நூல் அதுக்கு என்ன பிட்டு போகிறோமோ அந்த பிட்டு ஒரு அரை மீட்டர் அளவுக்கு பிட்டு எடுத்துங்க.